ஓம் அகத்தீசாய நம. அருளன்னை ஆதிசக்தி ஜீவ ஏட்டிலே புதன் பகவான் அவர்கள் அருளாக இறங்கி ஞானசக்தி ஊடகத்திற்கு வழங்கிய ஜீவ ஆசி நூல் அருள் உபதேசம். நூல் பார்க்கப்பட்ட நாள் 11/2/2025. நூலினை எடுத்து இயம்பியவர் ஆசான் அகத்தீசரின் கொத்தடிமை அருளன்னை ஆதிசக்தியின் அருளடிமை பரா வித்யாஸ்ரீ டாக்டர் எஸ் விஜயகுமார், ஓங்காரக்குடில். தொலைபேசி 8220627413. குருவின் அடிபணிந்து கூடுவதல்லார்க்கு அருவமாய் நிற்கும் சிவம். ஓம் அகத்தீசாய நம. நூலினை பார்ப்போம். ஆதி சிதம்பரம் சுவேதாரண்யேஸ்வரர் திருப்பாதம் பணிந்து அருளன்னை பிரம்ம வித்யாம்பிகை திருவடி தொழுது புத பகவான் யானும் புகழுவேன் வேதமொழி பாரில் ஞானசக்தி ஊடகம் புகழடையும். ஆதி சிதம்பரம் என்று சொல்லுகின்ற அருள்தடத்தில் சுவேதாரண்யேஸ்வரர் என்ற நாமத்தில் அருளை வழங்குகின்ற ஈசனார் திருப்பாதத்தை பணிந்து அன்னை பிரம்ம வித்யாம்பிகை என்ற இயக்க சக்தியாக அருளை வழங்குகின்ற தாயின் திருவடியையும் தொழுது புத பகவானாகிய யான் இந்த வேத வாக்கியத்தை, வேத மொழிகளை எடுத்துச் சொல்லுவேன். இந்த பூமியில ஞான சக்தி ஊடகம் புகழை அடையும் அப்பா. புகழடையும் அகத்தியன் பிள்ளையின் பேர் புவிதனில் தொழில் கல்வி அறிவு நோய் நீக்கம் எதிரியவர் சூழ்ச்சி வஞ்சம் நிலமதில் தீவினை குற்றம் தீரும். அகத்தியருடைய பிள்ளை, அகத்தியரின் அருளடிமை விஜயகுமார், அந்த பாலகனின் பேர் புகழடையும். ஞானசக்தி ஊடகத்தினால புகழடையும். தொழில் ஏற்றம், கல்வியில் முன்னேற்றம், அறிவில் தெளிவு. கல்வினாக்கா புதுசாக போய் அட்மிஷன் போட்டு படிக்கிறது இல்லை, புதியதாக தன் அறிவு நிலை பெருக்கத்திற்காக பயிலுகின்ற கல்வி. இப்பயே நம்ம மலர் மருத்துவம், நாடி வகையில் ஆய்வுகள், சட்ட நுணுக்க நிலை ஆய்வுகள், ஆராய்ச்சிகள் இதெல்லாம் செய்துட்டு இருக்கிறதும் கல்வியை சாரும். நோய் நீங்குவது, எதிரியவர் சூழ்ச்சி வஞ்சங்கள் நீங்குவது, தீவினை குற்றங்கள் நீங்குவது என்ற இது நிலையெல்லாம் இந்த பிள்ளைக்கு வரமாக கிடைக்கும், நான் தருவேன் அப்படின்ற. தீரும் என்னால் மகந்தனக்கு தருவேன் கல்வியோடு தொழிலில் ஏற்றம், பிள்ளை பேறு பிணி நீக்கம் பிதுர்சாபம் நீக்கம் பூர்வ ஜென்ம பாவவினை நீக்கம் செய்வேன். என்னால் மகந்தனக்கு இவையெல்லாம் கிடைக்கும். அது இல்லாத கல்வி ஞானம், தொழிலில் ஏற்றம், பிள்ளை பேறு, பிணி நீக்கம், பிதர்களுடைய சாப நீக்கம், பூர்வ ஜென்ம பாவவினை நீக்கம், இவற்றையெல்லாம் நான் செய்வேன். இது யாருக்கு செய்வேன்? இது நூலை கேட்பவர் எவருக்கும் செய்வேன். மன்றலருள் பிராப்தம் கேட்பவருக்கு நரம்புகுறை நீக்கம், நாவன்மை, கல்வி மேன்மை, நிலமதில் வேலை வாய்ப்பு, தொழில் விருத்தி தருவேன். அப்போ மேலே சொன்ன சில விஷயங்கள் அகத்தியரின் கொத்தடிமை விஜயகுமாருக்கும் இப்போ நான் சொல்கிற விஷயங்கள், கல்வியை தருவேன், தொழிலை ஏற்றத்தை தருவேன், பிள்ளை பேரை தருவேன், பிணி நீக்கத்தை உண்டாக்கி மகிழ்வேன், பிதர்களுடைய சாபத்தை நீக்குவேன், பூர்வ ஜென்ம பாவ வினைகளை நீக்கும்படி செய்வேன். யாருக்கு? இந்த நூலை ஞானசக்தி ஊடக வழி கேட்பவர் எல்லாருக்கும் இந்த பிராப்தத்தை தருவேன். அது மட்டுமா, மன்றல் நடக்காமல் தடையாக இருக்கின்ற அருளாளர்களுக்கு மன்றல் பிராப்தத்தை இந்த நூலை கேட்கிறவங்களுக்கே தோஷ நிவர்த்தி செய்து தருவேன். நரம்பு சம்பந்தப்பட்ட குறைகள் இருப்பவங்களுக்கு குறைகளை நிவர்த்தி பண்ணி வைப்பேன். கல்வியில மேன்மை, நா வன்மை, பேசுகின்ற வார்த்தை சத்தியம் வெளிப்படுகின்ற அளவுக்கு அருள்வரத்தை தருவேன். நல்ல வேலை வாய்ப்பு, தொழிலில் இருந்தால் தொழில் அபிவிருத்தி இவற்றை தருவேன். தருவேன் பணி உயர்வு, பேய் பிசாச தொல்லை நீக்கம், தர்மவான்களுக்கு முன்னேற்றம், கோபம் நீக்கம் என மங்களமருளி அமங்கலத்தை நீக்கி என்றும் ஞான சக்தி காண்பவருக்கு அருள்வேன். பணியில உயர்வு, பேய் பிசாசு தொல்லைகளுடைய நீக்கம், தர்மவான்களுக்கு எல்லா வகையிலும் முன்னேற்றம். தர்மவான்களாக தவவான்களாக இருந்தாலும் கோபம்ன்ற அந்த குற்றம், சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் ஏம புனையச் சுடும் சொல்கிற அந்த திருக்குறளினுடைய வல்லமைக்கு ஒப்ப அந்த கோபகுணத்தை நீக்குவதற்கு இந்த நூலை கேட்குறவங்களுக்கு நான் வரமாக தருவேன். இதெல்லாம் நன்மைகளை தருவேன், மங்களத்தை அருளுவேன், அமங்கலம் எல்லாவற்றையும் நீக்கி வைப்பேன். இந்த ஞானசக்தி ஊடகத்தை பார்ப்பவருக்கே நான் இந்த எல்லா வல்லமையையும் தருவேன். பார்ப்பவருக்கே அப்படின்னாக்கா இந்த ஞானசக்தி ஊடகத்தை மட்டும் பார்ப்பவருக்குன்னு இல்லை, இந்த ஊடகத்தை பார்த்தாலே பார்க்குறவங்களுக்கே அப்படின்னாக்கா இப்படி தான் எடுத்துக்கணும். அதை மட்டும் இந்த பார்க்குறவங்களுக்கு மட்டும்னு இல்லை, அது அப்படி பொருள் எடுத்துக்கூடாது. உலகத்தில் இந்த ஞானசக்தி ஊடகத்தை விட கோடி மடங்கு உயர்ந்த ஊடகங்கள்லாம், அருளை பரப்புகின்ற ஊடகங்கள் எவ்வளோ இருக்குது. இந்த ஞானசக்தி ஊடகத்தை பின்தொடர்ந்து வந்தாலே இதெல்லாம் நாங்கள் கொடுத்துருவோன்றாங்க. அப்போ பாருங்க, அதாவது பரிகாரங்கள், பூஜை புனஸ்காரங்கள் அப்படின்ற அந்த நிலைக்கு போகாமல் அறிவில் விழிப்படைய செய்கின்ற வார்த்தைகளையும் அருள்வரங்களையும் அந்த நொடி பொழுதுல, நிமிட பொழுதுல பிரபஞ்சத்திலிருந்து புரிஞ்சிக்கிற பக்குவத்தை பெற்றாலே இதெல்லாம் கிடைச்சிடும்ன்றாங்க அவங்க. அது ஒரு சூட்சுமம். அருள்வேன் இலவச உபதேசம் செய்பவருக்கு, அருள்வேன் கல்விக்கு தானம் செய்பவருக்கு, காப்பேன் நூல் தானம் செய்பவர் அனைவருக்கும், காப்பேன் கணக்கு வழக்கை தூய்மையோடு செய்பவரை. இலவசமாக உபதேசம், அது கல்வியாக இருந்தாலும் விஞ்ஞானமாக இருந்தாலும் மெய்ஞானமாக இருந்தாலும் இலவச உபதேசம் செய்கிறாங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஓங்கார குடிலாசான் எவ்வளோ பேசியிருக்காரு யூடியூப்பில், நிறைய வார்த்தைகள், அது இலவச உபதேசம். இப்போ ஞானசக்தி ஊடகம் எடுத்துங்க, நிறைய ஆன்மீக ரகசியங்களை வெளிப்படையாக கொடுத்துருக்கோம். பல மந்திர தீட்சைகள் மகா சோடசி வரைக்கும் நம்ம இலவசமாக கொடுத்துட்டோம். அதில் 17 வீடியோக்கள் இருக்குது. மகா சோடசியை தொடுவதற்கு என்னென்ன வழிமுறைகள் அப்படின்றத அவ்வளவும் நுட்பமாக நுணுக்கமாக நம்ம பதிவு இலவசமாக கொடுத்துட்டோம். வெளியெல்லாம் 50,000 1 லட்சம்னு பொருள் பறிக்கின்ற நோக்கத்தோடு உபதேசம் கொடுக்கின்றவங்கெல்லாம் இருக்கிறாங்க. நம்ம இலவசமாக கொடுத்துருக்குறோம். அப்போ அது ஒரு இலவச உபதேசம். இது நம்ம செய்கிறோம் நம்ம செய்கிறோம் நம்ம பெருமைக்கு இல்லை. உலகத்தில் நம்மை விட இந்த நூலை படிக்கின்ற விஜயகுமார் அகத்தியர் அடிமையாகிய என்னை விட கோடி மடங்கு உயர்ந்தவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஏதோ நம்ம அந்த லிஸ்டில் நம்மளும் ஒரு ஆளாக இருக்கோம், அதுக்கு அனுகிரகம் பண்ணுறாங்க, அவ்வளோதான். ஒரு உதாரணத்துக்கு நம்ம இதில் சொல்கிறோம். இலவசமாக யார் உபதேசம் செய்கிறாங்களோ எல்லோருக்கும் அருள் வரத்தை தருவன்றார் புதன் பகவான். அருளாக இறங்கி நிற்பார். கல்வி பயிலுவதற்கு தானம் யாருன்னா செய்கிறாங்க, நூல் தானம் செய்கிறாங்க, ஏதாவது அருள் புத்தகத்தை வாங்கி தராங்க, மெய்ஞானம் விஞ்ஞானம் சார்ந்த படிப்புக்கான புத்தகத்தை வாங்கி தராங்க, இல்லை கல்விக்கு ஃபீஸ் கட்ட முடியாதவங்களுக்கு ஃபீஸ் கட்டுறாங்க. இதெல்லாம் செய்கிறவங்களுக்கு புதன் பகவான் என்னுடைய அனுகிரகம் உண்டு. கணக்கு வழக்கு பார்க்குறவங்க ஆடிட்டர் இருக்கிறாங்க, இல்லை கணக்கு வழக்கை பார்த்து செய்யக்கூடிய அருளாளர்கள் ப்ரைவேட்டாக இருந்தாலும் இல்லை அரசு சார்ந்த துறையாக இருந்தாலும் அதை தூய்மையோடு எந்த விதமான லஞ்ச லாவண்யங்கள் இல்லாமல் தர்மத்துக்கு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு செய்கிறவங்க எல்லோருக்கும் தெய்வத்தை கும்பிடணும், சித்தர்களை தொழணும்லாம் இல்லை. தன் சத்தியத்தில் அவர்கள் வாழ்ந்தாலே நான் போய் அங்கே நின்று அருளை தருவேன்றாங்க. என்ன தேடி வர தேவையில்லை. இங்கேயும் நவகிரகங்கள் ஆலயத்திற்கு வந்து தொழ வேண்டிய அவசியம் இல்லை. சத்தியம் இருக்கிற இடத்துல நாங்கள் போய் நிற்போம். செய்பவரை அறிவில் தெளிவு பெற செய்து சிறப்பான நுட்ப பேரறிவை தொட துணை நின்று காப்பேன் என் கடமை இது. தட்டாது ஞானசக்தி ஊடகத்தை தொடுவோர். இப்படி நல்ல விஷயங்கள் செய்கின்ற அருளாளர்கள் அறிவில் தெளிவு பெற நாங்கள் துணை நிற்போம். நுட்பமான பேரறிவை அவர்கள் தொட்டு செயல்பட இயங்க துணை நின்று காப்பது எங்கள் கடமை என்று உணர்ந்து நாங்கள் கடமையை செய்வோம். இந்த ஞானசக்தி ஊடகத்தை யாரெல்லாம் தொட்டு அதை பின்பற்றி வாராங்களோ தொடுவோர் ஞான வரிவு மேன்மை பெற்று தரணிதனில் மனத்தெளிவு கொண்டு மேன்மக்களாய் மாறி உலகில் அறிவு பலம் பெற்று மகான்களின் ஆசிபட ஞான உலகில் நுழைவர். இப்படி இந்த ஞானசக்தி ஊடகத்தை தொட்டு அதை பின்பற்றி வருகின்றவர்களுக்கு ஞான அறிவு மேன்மையாக கிடைக்கும், மனத்தெளிவு உண்டாகும், மேன்மக்களாக மாறிவிடுவார்கள். இந்த உலகத்தில் இவ்வாறான ஆற்றல் நிலையை பெற்று அறிவு பலம் பெற்று மகான்களினுடைய துணையோடு ஞான உலகில் நுழைந்து விடுவார்கள். ஈரேழு லோகம்னு சொல்றாங்க இல்லையா, அதில் மகான்கள் வாழுகின்ற உலகம் ஒன்று இருக்குது இல்லையா, அதில் இவங்க சூட்சும தேகம் நுழைகின்ற அளவுக்கு அனுகிரகத்தன்மையை பெற்றுவிடும். நுழைவர் தானமுடன் தவம் தொடர நுழைவர் அருளுலகில் அகத்தியம் தன்னில் எவராலும் சிந்திக்க இயலாத இடத்தில் ஏற்றமான ஞான வரிவு அவரவர் பெறுவர். தானத்தோடு தவத்தையும் யாருன்னா தொட்டாங்கன்னாக்கா இன்னும் வேற லெவல்ல அருள் உலகத்துல நுழைந்து ஆற்றலோடு வாழ்வார்கள். குறிப்பா அகத்தியத்துள் அவர்கள் நுழைவதற்கு அனுமதி உண்டு. எந்த சித்தர்களை வேண்டுமானாலும் அவர்கள் தொழட்டும். அகத்தியம் அப்படின்னு சொல்ற இடத்துல எல்லா சித்தர்களும் ஒன்று திரண்டு இருப்பார்கள். அகத்தியரை ஒரு தடவையாவது ஓம் அகத்தீசாய நமன் சொன்னவர்கள்தான் சித்தர்களாகவே ஆக முடியும்ன்றது முருகப்பெருமான் வாக்கு. முருகப்பெருமான் வழியில் வந்த எல்லா சித்தர்களும் அகத்தியத்துள் இருப்பார்கள். அப்போ அந்த அகத்தியத்துக்குள் நுழைவதற்குண்டான அனுமதி கிடைக்கும். அகத்தியம் அப்படின்றது என்னது, ஒரு வீடோ ஒரு அமைப்போ ஒரு நிறுவனமோ அது மாதிரி இல்லை. இந்த பிரபஞ்சத்துல சித்தர்களுக்கென்று ஒரு சூட்சும லோகம் உண்டு. அது மேலே கீழே பக்கத்தில் எதிரில் லெஃப்ட்டு ரைட்டு இப்படிலாம் சொல்ல முடியாது. நாம் இருக்கிற இடத்துல காற்றாக தான் இருக்குது அது.
நமக்கு அங்கே அங்கீகாரம் கொடுத்து விஐபி ஸ்தானத்தில் வச்சுப்பாங்க, அவ்வளோதான். நம்ம பேருக்கு ஒரு மதிப்பு இருக்கும் சித்தர்கள்கிட்ட. என் பிள்ளைன்னு அவங்க கொண்டாடிட்டாங்கன்னாவே நமக்கு அது ISI முத்திரை குத்திய ஒரு ஆற்றல் பொருந்திய ஒரு பொருளுக்கு எப்படி வந்து உலகத்தில் மதிப்பு இருக்கோ நமக்கு அது மாதிரி ஒரு மதிப்பு இந்த உலகத்தில் கிடைக்கும். யாராலையும் சிந்திக்க இயலாத இடத்தில் ஞானத்தில் அறிவை இது போன்ற மக்கள் பெற்று வாழ்வார்கள். பெறுவர் கலியுக மக்கள் எல்லாம் புதனின் நுட்ப நுணுக்க அறிவு இனி அகத்தியர் அடிமையிடம் குடிகொண்டு இயற்கை வளத்தையும் வர்த்தக வளத்தையும் மீட்கும். கலியுக மக்கள் எல்லோரும் இந்த அருளை பெறுவார்கள். புத பகவான் என்னுடைய நுட்ப நுணுக்க அறிவு என்னவோ அத்தனை நுட்ப நுணுக்க அறிவையும் இந்த உலகம் பெறும். இந்த நிலையில தானம் தவம் செய்து ஒரு சின்ன விஷயத்திற்கு இந்த ஞான சக்தி ஊடகன்ற இந்த விஷயத்துல ஞானிகள் பேசுகின்ற வார்த்தைகளை மொழிகளை பின்தொடர்ந்தாலே எல்லாம் கிடைக்கும். அதுபோல இனி இந்த அகத்தியர் அடிமையாகிய விஜயகுமார் என்ற அந்த பாலகனிடம் நுட்ப நுணுக்க அறிவு புதன் பகவான் இன்று நுணுக்கமாக செயல்படுத்தி இறக்கி தருவேன். இயற்கை வளம், வர்த்தக வளம் இதை மீட்கும். பாலகனை சுற்றி இயற்கை சக்திகள் பாதுகாப்பாகவும், வர்த்தகம் அப்படின்னும் போது பங்குச்சந்தை எடுத்துக்கலாம், செல்வ செழிப்பு எடுத்துக்கலாம், சீரமைப்பு நிலை எடுத்துக்கலாம், இதெல்லாம் மீட்டு கொடுக்குன்றாங்க. உலகத்துக்கும் அதுதான் மீட்கும் என்று புத பகவான் யானும் மகனுக்கும் ஞானசக்தி ஊடக செயலுக்கும் மாபெரும் அறகாப்பாய் அறிவு பல காப்பாய் மக்களையும் மகனையும் மக்களையும் சூழ்ந்து காப்பேன் ஆசிமுற்றே. இப்படி பாலகனுடைய சுற்றி இருக்கக்கூடிய இயற்கை வளத்தையும் வர்த்தக வளத்தையும் மீட்டு புதன் பகவானாகிய யான் மகனுக்கும் ஞானசக்தி ஊடகத்தினுடைய செயலுக்கும் மாபெரும் அறக்காப்பாகவும் அறிவு பல காப்பாகவும் மகனையும் மக்களையும் சூழ்ந்து காப்பேன் ஆசிமுற்றே. மகனையும் மகனுடைய மக்களையும் ஞானசக்தி ஊடகத்தை தொடர்ந்து வருகின்ற சமூக மக்களையும் அன்னை அருளன்னை ஆதிசக்தியினுடைய அருள் பிள்ளைகளையும் அகத்தியனுடைய அருள் சேய்களையும் எந்த சித்தர்களை தொழுதாலும் அவர்கள் அகத்தியரின் பிள்ளையே என்ற அந்த சத்தியத்திற்கு உட்பட்டு மகனையும் மக்களையும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அருளாளர்களையும் சூழ்ந்து காப்பேன் ஆசி முற்றே என்று சொல்லி இது ஜீவமொழி ஆசிநூல் விளக்கத்தை பகவான் புதன் அவர்கள் நிறைவு செய்து கொள்கிறார்கள். மேலும் ஆசான் குறிப்பில் காகித விலை ஏற்றம் உண்டாகும், பால் பொருட்களின் விலை ஏற்றம் இந்த ஒரு மாத காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகரிக்கும்பா அப்படின்னு சொல்லி இந்த ஜீவநாடி ஆசி நூல் விளக்கத்தோடு ஆசான் குறிப்பையும் சூட்சுமமாக எடுத்து சொல்லி நிறைவு செய்து கொள்கின்றார். சுபம். ஓம் சிவாய அகத்தீசாய நம.